எல்லாம் வல்ல இறைவனின் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்யால் போற்றி பணிகிறேன். இன்றைய அதிகாலை பிரார்த்தனை வகுப்பிலே கலந்து கொண்டு அனுதினமும் ஏன் இன்றைய தினமும் கடவுள் வாழ்த்திலிருந்து தொடங்கி மேருமந்திர பாடல் வரை சிறப்பான நிகழ்வுகளை வழங்கி வரும் அனைத்து பங்களிப்பாளர்கள், பார்வையாளர்கள் மற்றும் நெறியாளர், தொடர் தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் பொறிகளுக்கு புலப்படும் இந்த புற உலகமும் அகத்தே கற்பனை செய்யப்படும் அக உலகமும் எங்கும் எப்பொழுதும் வேறுபட்டே காணப்படுகின்றன. உலகில் எத்தனை உயிரற்ற அல்லது உயிருடைய பொருள்கள் காணப்படுகின்றனவோ அவற்றின் இயல்பு, ஆற்றல், நிலைப்பு வேறு வேறாகவே அமைந்துள்ளது. எந்த ஒரு பொருளும் வேறு ஒரு பொருளுடன் முழுவதுமாக ஒத்திருக்கவில்லை. மனிதர்கள் வடிவில் ஒத்து இருந்தாலும் சிலர் இன்புற்று இருப்பதாகவும், சிலர் துன்பத்தில் உழன்று கொண்டிருப்பதாகவும், சிலர் மூர்க்கராகவும், சிலர் புலவராகவும் காணப்படுகின்றனர். ஒரே குடும்பத்தில் தோன்றும் குழந்தைகளது இயல்பு, உடல், மனம், வளமை, அவர்களுடைய நிலைகள் வேறு வேறாகவே காணப்படுகின்றன. இதுபோன்று இடங்களிலும் சில இடங்கள் அழியும், சில இடங்களில் ஆக்கமும், ஆண்டு எப்போது ஆக்கப்பட்ட பழைய இடங்கள் இப்போது அழிந்தும், சில இடங்களில் விழாவும் அதே காலத்தில் சில இடங்களில் இழவும் நிகழ்கின்றன. இதை நாம் கண்டுகொண்டுதான் வருகிறோம். அதேபோல அக உலகிலும் எல்லா உயிர்களது எண்ண போக்குகளும் வேறு வேறாகவே காணப்படுகின்றன. இவ்வாறு எங்கும் புற அக உலகில் வேறுபாடு வேறுபாடே என்ற அளவில்தான் நம் தோற்றத்திலே காணப்படுகிறது. இந்த வேறுபாடுகளை பார்க்கும்போது உலகில் பல வகைப்பாடுகளையும் வேறுபாடுகளையும் விசித்திரங்களையும் உண்டாக்கும் ஒரு ஆற்றல் உலகில் இருக்க வேண்டும் என உய்த்துணர முடிகிறது. சமண கோட்பாட்டில் இந்த ஆற்றலை ஊழ், கருமம் என்று குறிப்பிட்டு வழங்குகிறார்கள். வைதிக கோட்பாட்டை எடுத்துக்கிட்டோம்னா மாயை, அவித்யா அப்படிம்பாங்க. சாங்கியத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிரகிருதி, வைசேடிகத்தை எடுத்துக்கிட்டால் அதிர்ஷ்ட அல்லது சம்ஸ்கார் அப்படின்னு வரலாற்றிலே குறிப்புகள் காணப்படுகின்றன. இந்த மாதிரி கடந்த காலத்தில் இருந்த பல தத்துவ அறிஞர்கள் வெவ்வேறு பொருளிலே அந்த வினை, ஊழ், கருமம் அப்படிங்கிற விஷயத்தை வெவ்வேறு வகையாக இதே வேறுபாடுகளைத்தான் குறிக்கிறார்கள் என்று தான் பழைய வரலாறுகளை புரட்டும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைய உலகிலே கர்மனா எல்லாருக்குமே தெரியும். வினை, ஊழ் என்ற சொல்லே எங்குமே நிகழ்கிறது. இந்த ஊழ் பற்றி சில வாரங்களாக நாம் அறிந்து வருகிறோம்.
இன்றைய சூழலை எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம காலத்தில் சிலர் வாய்ப்பை இழந்து விட்டதற்காக வருத்தப்படுகிறார்கள். சிலர் இழந்த செல்வத்திற்காக கவலைப்பட்டு கவலைப்பட்டு மீதமுள்ள வாழ்க்கையை நோய் பிணி வந்து வலி வேதனையுடன் கழிப்பார்கள். தவறவிட்ட வாய்ப்பிற்காகவும் இழந்துவிட்ட செல்வத்திற்காகவும் எதையும் யாரையும் காரணம் காட்டிவிடாதீர்கள் என்றுதான் வினைக்கொள்கை நமக்கு எடுத்து கூறுகிறது. நம் வாழ்வில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் நாமே பொறுப்பு என்கிறது இந்த ஊழ். நடக்கும் அனைத்துமே வாழ்க்கை நம்மோடு விளையாடும் ஒரு சின்னஞ்சிறிய விளையாட்டுதான் என்பதை அது புரிய வைக்கிறது. ஆகையால் எதிர்காலத்தை நினைவிற்கொண்டு முன்னேறி செல்லுங்கள். கடந்த காலத்தில் கிடைத்த அனுபவத்தை நினைவாக வைத்து கொள்ளுங்கள். நிகழ்காலம் நிறைவாக இருக்கும் என்ற மனநிலையில் நம்மை வாழத் தூண்டும் அம்சங்கள் பல இந்த வினைக்கொள்கையிலே கூறப்பட்டுள்ளன, பொதிந்துள்ளன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இரவில் ஓய்வுக்கு சென்ற ஒருவர் காலையில் எழுந்து விடுவாரோ என்றபடியான ஒரு நிலை இல்லாததான் வாழ்க்கை என்பதை இதன் வழியே பகவான் எடுத்துரைக்கிறார். இவ்வாறு இருக்க அதற்குள் ஏன் அவ்வளவு கோபம், அத்தனை வெறுப்பு, விருப்பமின்றி ஏற்படும் பிரிவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வினை எப்போதும் வினைக்கொள்கை நமக்கு எடுத்து கூறிக்கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு இங்கு இருக்கின்ற வரையிலுமாவது நாம் சந்தோஷமாக இருப்போமே. பணநோய் இல்லை என்றால் மனநோய் நம்மை தீண்டாது. ஒரு நாள் பிணமாய் முடியும் இந்த வாழ்க்கை பயணத்தில் நாம் கவனமாய் இருப்போம் என்ற கருத்தை ஆழமாக புரிய வைப்பது இந்த கர்ம கொள்கை. வானம் என்றால் வெயில், மழை, பனி என்று எல்லாம் வரும். அதுபோல வாழ்க்கை என்றால் இன்பம், துன்பம், இனிப்பு, கசப்பு என்று எல்லாம் மாறி மாறித்தான் வரச் செய்யும். அதனை மனதால் ஏற்றுக்கொண்டு மகிழ்வுடன் முன்னேறுவோம் என்ற தெளிவை நமக்கு நம்மை அறியாமலே புகுத்திவிடக்கூடிய வலிமை கொண்ட கோட்பாடுகளை உள்ளடக்கியது தான் இந்த ஊழ்வினை கொள்கை. இந்த வினைக்கொள்கை நம் பாரத திருநாட்டிலே பன்னெடுங்காலமாக நமக்கு வழிகாட்டி வந்த ஒரு அருமையான நீதி நெறி. அதன் அடிப்படையில் வகுக்கப்பட்ட சமூக சட்ட திட்டம் எல்லாமே இந்த வினைக்கொள்கை மட்டுமே ஆதாரமாக இருந்திருக்கிறது. இது பல்வேறு ஞானியரால் பல பிரதேசத்திலும் வாழும் மக்களுக்காக வழங்கப்பட்ட ஒரு நீதி என்பதை இந்த வினை, விதி, ஊழ் போன்ற அம்சங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அரசர்களும் தங்கள் நாட்டிற்கு வந்து செல்லும் ஞானியரை மரியாதையோடு வரவேற்று அப்போதைய வழக்குகளுக்கான நீதியை கேட்டு அறிந்ததின் தொகுப்பு இதன் அம்சங்கள் என்றால் மிகையாகாது. சில வேளை அரச நீதி பொய்த்து போனாலும் அதன் மேல் ஆளும் இந்த பிரபஞ்சம் உருவாக்கி வைத்திருக்கும் இயற்கை நீதி பொய்த்து போகாது என்ற நம்பிக்கை அளிப்பது இந்த ஊழ்வினை கொள்கையாகும். இன்றும் அதே நிலைப்பாட்டில் அநீதி இழைக்கப்பட்ட பலரும் மேலும் உயிருடன் வாழ்ந்து வருவதற்கு இதன் மீதுள்ள நம்பிக்கையே என்பதும் உண்மைதான்.
எப்போதும் பாரத தேசம் அயல்நாட்டினர் பிடியில், எப்போது இந்த பாரத தேசம் அயல்நாட்டினர் பிடியில் அகப்பட்டதோ அப்போதே இந்த வினை வழியில் உருவான நீதிக்கு சரிவுதான் என்று சொல்ல வேண்டும். அதுவரை சட்டத்திட்டங்கள் இங்கு அற அடிப்படையில் வகுக்கப்பட்டிருந்தன. அதன் பின்னர் அவ்வாறு இல்லை. அதனால் பலரும் பாரதத்தில் நீதி வழங்கும் சட்டங்களை பயில அயல் நாட்டிற்கு சென்று படித்து வந்து அதில் வினைக்கொள்கைக்கு பொருத்தமான அம்சங்களை அலசி ஆராய்ந்து நீதியை நிலைநாட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது நம் துரதிருஷ்டமே. பிரபஞ்ச சட்டத்தின் அடிப்படையில் உருவான இயற்கை விதியே ஊழ்வினை என்பதை முற்கால ஞானியர் அவ்வகையில் நாட்டில் நீதியை நிலைநாட்டி வந்தனர். ஆனால் இப்போது இந்திய நாட்டிற்கான நீதியை பிரிட்டிஷுக்கு சென்று இந்தியர்கள் படித்து வந்து வாதாட ஆரம்பித்தார்களோ அன்றிலிருந்துதான் வினைக்கொள்கை பற்றிய நம்பிக்கை குறைந்து விட்டது என்பதும் மறுக்க முடியாத ஒன்று. அன்றாட வாழ்வில் தீய வழியில் தன் வாழ்க்கையை நடத்தலாம் என்ற துணிவு வளர்ந்து வருவது பிரிட்டிஷார் விட்டு சென்ற இப்போதைய இந்திய அரசியலமைப்பு சட்ட விதிகளே அடிப்படை காரணம் என்றால் மிகையாகாது. அதுவரை பாரத மக்களில் பெரும்பாலோர் விதியை வெல்ல துணிவில்லாமல் அதனை முழுமையாக ஏற்று கீழ்ப்படிந்து தன் வாழ்க்கையை நடத்தினார்கள். அது மட்டுமல்ல, புதிய வினைகள் சேராமலும் கவனத்துடன் வாழ்ந்தார்கள் என்பதும் வரலாற்று உண்மையே. ஆனால் அதனால் பலரும் ஏமாற்றப்பட்டார்கள் என்று கூறுவது வினை கொள்கைக்கு முரணானது. அது தற்கால ஏமாற்றுக்கு துணை போவது என்றுதான் சொல்ல வேண்டும். விழிப்புடன் நடந்த ஏமாற்றத்தை நாங்கள் தவிர்த்து விடுகிறோம் என்பது விதிக்கு முரணானது என்பதும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் விழிப்பாக இருந்தாலும் விதியை வெல்ல முடியாது என்பதை ஒட்டுமொத்த ஞானியரும் கூறி சென்றுள்ளார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் மட்டுமே வினை கொள்கை மீது நம்பிக்கையின்றி ஏமாற்றி சுரண்டி வாழ்ந்தனர் முற்காலத்தில். இக்காலத்தில் அதுவும் அழிந்துவிட்டது. ரத்தினை சொப்பு போன்ற ஏமாற்று கதைகளை இக்காலத்தில் ஏராளமாக ஊடகத்திலே கண்டுதான் வருகிறோம். அதற்கு காரணம் நம் வசதிக்காக உருவாக்கப்பட்ட அறிவியல் கண்டுபிடிப்புகளினால் வந்த டிஜிட்டல் திருட்டுகள், கொள்ளை, நம்பிக்கை துரோகங்கள் அனைத்துமே. அப்போ வினைக்கொள்கை பெயரளவில் நீதிநெறி வகுப்பிற்காக பாடத்திட்டத்தில் இப்போது உள்ளது என்பதுதான் உண்மை நிலை. அதற்கு காரணம் மக்கள் வினைக்கொள்கையில் நம்பிக்கை இழந்தது. படித்தவர்களும் கூட தாங்கள் படிப்பில்தான் வாழ்கிறார்கள். ஏதும் நஷ்டம் ஏற்படாமல் பாதுகாப்புடன் விதியை வென்ற திருப்தியுடன் வாழ்கிறார்கள் என்பதும் யதார்த்த உண்மை. அதனால் விதி இல்லாத சூழ்நிலையிலும் வினைத்தடுப்பில் ஈடுபடாமல் ஊற்றெடுக்கச் செய்யும் கலாச்சார சீர்கேடே இதற்கு காரணமாக அமைந்துவிட்டது.
தனிமனித ஒழுக்கமும் சமூக ஒழுக்கமும் சீராகவே இங்கு இருந்துள்ளது என்பதை வரலாறுகள் எடுத்துரைக்கின்றன. நமக்கு நாமே நியாயமாக நடப்பது தனிமனித ஒழுக்கம். நம்மிடமிருந்து பிறருக்கு நியாயம் கிடைப்பது சமூக ஒழுக்கம். இவை இரண்டும் நிறைவாய் இருந்த அன்றைய பாரதம் தடம் புரண்டது இவ்வினை கொள்கையின் மீதுள்ள அவநம்பிக்கைதான் என்பது நிச்சயமான ஒரு கூற்று. இன்றைக்கு அறிவியலும் மெய்யியலும் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இன்றைய காலகட்டத்திலே அறிவியல் முன்னேற்றம் அபரிமிதமாக உள்ளது. அவ்வாறு இருக்க இந்த வினை கொள்கை இன்னும் நமக்கு தேவைதானா என்ற கேள்வியும் நம்மிடம் எழவே செய்யும். விஞ்ஞானம் தந்தது அறிவியல், மெய்ஞானம் வழங்கியது மெய்யியல் ஊழ்வினை. இரண்டிற்கும் உள்ள ஒற்றுமைகள் மற்றும் வேற்றுமைகள் என்ன என்பதை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நமக்கே புரிந்துவிடும். விஞ்ஞானம் என்பது பொருள் சார்ந்த அறிவியல். அதனால் இதுவரை நாம் கண்டுபிடிக்க முடியாத பல வினாக்களுக்கெல்லாம் அதனால் விடை தந்துவிட முடியுமா என்பது கேள்விக்குறியாகவே இன்று வரை உள்ளது. பொதுவாக கடவுள் சம்பந்தப்பட்ட வினாக்கள் பல காலமாகவே மக்களிடம் எழுப்பப்பட்டு வந்துள்ள ஒரு அம்சம்தான். எல்லாமே கடவுள்தான் நமக்கு தந்துள்ளது என்ற நம்பிக்கொண்டிருந்த காலத்தில் அறிவியல் பூர்வமாக சிந்திக்க தொடங்கியவர்கள்தான் இந்த விஞ்ஞானியர்கள். கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே சூரியன் எப்படி தோன்றியது, நெருப்பு எப்படி வந்தது என்பதை அப்போதிருந்த தத்துவ இயலாளர்கள் என்ற அறிவியல் அறிஞர்கள் கண்டறிந்து உலகிற்கு வழங்கியுள்ளார்கள் என்பது வரலாற்றை புரட்டும் போது நாம் தெரிந்து கொள்ளலாம். பிற்காலத்தில் உலகம் எப்படி தோன்றியது, பிரபஞ்சம் எப்படி உருவானது போன்ற கேள்விகளும் தத்துவவியலாளர்கள் ஆராய்ந்து அறிந்து நமக்கு அறிவிக்க தொடங்கினார்கள். சிலவற்றை கணித்தும் இருக்கிறார்கள் என்பதை மறுக்கவே இயலாது. அதுதான் இன்றைய ஜோதிடக்கலை. அதனால் அத்தகைய தத்துவ இயலாளர்கள் அறிவியலாளர்களுக்கு முன்னோடியாய் வாழ்ந்துள்ளார்கள். தத்துவ இயலாளர்களுக்கும் அறிவியலாளர்களுக்கும் ஒரு மெல்லிய கோடுதான் வித்தியாசப்படுகிறது. அறிவியலார் அனுமானத்தில் தோன்றிய காட்சி பிரமாணத்தை வைத்து கொண்டுதான் கருவிகளை கண்டுபிடித்தார்கள். ஆனால் அவை நீடித்து இருப்பதில்லை என்பதும் உண்மை. தத்துவ இயலாளர்கள் கூறியதின் நீட்சியாகத்தான் இன்றைய பிரபஞ்ச அறிவியல் இருக்கிறது என்பதையும் எவரும் மறுக்க முடியாது. அறிவியலுக்கான அஸ்திவாரத்தை கொடுத்தவர்கள் தத்துவ இயலாளர்கள். பிரபஞ்சம் ஏன் தோன்றியது, பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதில் எப்படி என்பது பெருவெடிப்பு என்று கூறினாலும் ஏன் தோன்றியது என்பது தத்துவ வினா வடிவில்தான் இன்றும் உள்ளது. அதனுடைய நோக்கம் என்ன, அதன் உண்மையான தன்மை என்ன என்பதை இந்த அறிவியல் அறிஞர்கள், வான இயலாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதில் மக்களிடத்தில் என்றும் ஆர்வம் உள்ளது. அது சம்பந்தமான புத்தகங்கள் வெளிவரும். அதன் வழியே பொது வெளியில் தெரிவிப்பதும் வழக்கமாக இருந்து வருகிறது. இம்மாதிரி அறிவியலாளர்களுக்கும் கடவுள் குறித்து புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். அது மாதிரியான நூல்களும் வெளிவந்துள்ளன. இப்போ பிரான்சிஸ் காலின் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் லாங்குவேஜ் ஆஃப் காட் அப்படின்னு ஒரு விஞ்ஞான வழி நூல் ஒன்றை கடவுளுக்காக நமக்கு வழங்கியிருக்கிறார். இந்த காட் is illusion அப்படிங்கிற ஒரு நூலை ரிச்சர்ட் டாக்கின்சன் அப்படிங்கிற ஒரு அறிவியலாளர் பார்வையிலே கடவுள் என்றளவில் வெளிவந்துள்ளன. ஆனால் அது எல்லாமே அறிவியல் கோட்பாட்டின் அடிப்படையிலே அந்த கடவுள்களை அவர்கள் நோக்குகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் புத்கலத்தை கடவுளின் துகள் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்கிறார்கள். கடவுளை பற்றி விஞ்ஞானிகள் கூட அக்கறை கொண்டு விளக்க முற்படுகிறார்கள். நியூட்டன் ஏற்றுக்கொண்டாலும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், ஸ்டீபன் ஹாக்கின்ஸ் போன்றோர் கடவுள் கொள்கையை ஏற்காத அறிவியலாளர்கள் என்பதும் நாம் வரலாற்றில் படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். அறிவியல் விளக்கங்களில் கடவுளுக்கு இடமில்லை என்று ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி தெளிவாக மறுக்கிறார். இயற்கை விதியால் இந்த அண்டங்கள் பேரண்டங்கள் பிரபஞ்சத்தில் தோன்றியுள்ளன என்று கூறுகிறார் அவர். அவர் பாரதத்தில் மகாவீரரிடமோ புத்தரிடமோ வந்து பயிலவில்லை என்பதையும் நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டியிருக்கிறது. அவர் மகாவீரர் என்ன சொன்னாரோ அத்தனை விஷயங்களையும் அவர் அண்டங்கள் பேரண்டங்கள் இந்த சுற்றி இருக்கக்கூடிய பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சித்திர விசித்திரங்களும் கடவுளால் உருவாக்கப்படவில்லை என்றுதான் அவர் கூறியிருக்கிறார். இயற்கையில் விதிகள் யாராலும் உருவாக்கப்படவில்லை, அது தானாகவே உருவாக்கப்பட்டுள்ளது. யாரோ ஒருத்தர் உட்கார்ந்து கொண்டு இவற்றை உருவாக்கினார் என்பதை அவர் முற்றிலுமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. இதுபோன்ற பல விஞ்ஞானியரும் பகவானைப் போல புத்தரை போல கூறுகிறார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பரவலாக பேசப்பட்ட ஒரு தத்துவ விஞ்ஞானம்தான் இந்த கடவுள் கொள்கை. எதுக்கு கடவுள் தேவை? நீட்ஸே அப்படிங்கிற ஒருத்தர் அந்த கடவுள் இறந்து விட்டார் அப்படின்னு தன்னுடைய நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அவர் கடவுள் என்பவர் இல்லவே இல்லை, எப்படி இறப்பார் அப்படின்னு இன்னொரு அறிவியல் கோட்பாட்டை உணர்ந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி அந்த கோட்பாட்டையும் விளக்க முற்படுகிறார். அவர் பெயர்தான் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ். இப்போ நேரத்தை அடிப்படையாக கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதை அவரே விளக்குகிறார். இதே தான் பகவானுடைய எல்லா கருத்துக்களுமே நிமித்த காரணம் காலம்தான் என்று நமக்கு தெரிவிக்கிறார். முற்கால விஞ்ஞானிகளிலே பலர் கடவுளை முழுவதுமாக மறுக்காததற்கு காரணமும் உண்டு. அதில் கலீலியோ, கோப்பர்னிகஸ், மேக்ஸ்வெல் அப்படிங்கிறவங்கெல்லாம் கடவுள் கொள்கைக்கு எதிராக கூறியதை மக்கள் என்றுமே அப்போது இருந்த மத தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது வரலாறு கூறுகிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதும் நாம் படித்திருக்கிறோம். கலீலியோ கண்ணையை நோண்டினாங்க.
கோப்பர்னிக்கஸை உயிரோடு எடுத்து நிறுத்தி வச்சு விறக வச்சு கொளுத்திட்டாங்க அப்படிங்கிறது தான் சில நூல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் நியூட்டன் அடுத்து வந்தவர் கடவுளை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதும் உண்மைதான். இல்லைன்னா அவரையும் காலி பண்ணியிருப்பாங்க. ஐன்ஸ்டீன் அதை முற்றிலுமாக ஏற்கவும் முடியாது, விளக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் என்று பூசி மொழுகிவிட்டு அறிவியல் கொள்கையை விளக்கிவிட்டு சென்ற அறிவியல் மேதைகளும் பலர் மேல் நாட்டிலே வாழ்ந்துள்ளார்கள். ஆனால் மிகவும் தைரியமாக ஆணித்தரமாக வேதங்களை மறுத்து கடவுள் கொள்கையை இல்லை என்று மறுத்தவர் நம்முடைய பகவான் மற்றும் புத்தர் என்பதில் நாம் பெருமை கொள்ளலாம். எல்லா விஞ்ஞானிகளுக்கும் மனதில் காட்சியாய் தோன்றிய அனுமானங்களைத்தான் விளக்க தத்துவங்களையும் சூத்திரங்களையும் கண்டுபிடித்து வழங்கியுள்ளார்கள். மெய்யில் அது போன்ற அனுமானங்களில் காட்சியில் தோன்றிய அளவீடு, அதாவது காட்சி பிரமாணம் என்றுதான் கூறுகிறது. ஆக விஞ்ஞானிகளுக்கும் காட்சி பிரமாணத்தில்தான் எல்லாவற்றையும் கூறியிருக்கிறார்கள். மெய்ஞானியர்களும் காட்சி பிரமாணத்தில்தான் அத்தனை வினை கொள்கை வரை நமக்கு அளித்துள்ளார்கள், தத்துவங்களை நமக்கு அளித்துள்ளார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானிகள்லாம் தன்னுடைய காட்சியிலே தோன்றிய அந்த அளவீட்டை வைத்துத்தான் தன்னுடைய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அதை நெருக்கமாக சென்று சில சூத்திரங்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பலருடைய காட்சியிலே தோன்றியதை அந்த விஞ்ஞானிகளால் நிரூபிக்க முடியாமலே போய்விட்டது என்பதும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அறிவியல் விஞ்ஞானி என்றாலும் ஆன்மீக மெய்ஞானி என்றாலும் இருவருக்குமே காட்சி பிரமாணத்தில்தான், அவர்களுடைய அனுமானத்தில்தான், யூகத்தில்தான் அத்தனை கொள்கைகளும் கோட்பாடுகளும் வரையறை செய்யப்பட்டுள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் மனிதன் முன்னாடியே ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி அதன் வழியே ஏதாவது ஒரு சூத்திரத்தை நமக்கு வழங்கியிருக்கிறானா அப்படின்னு பார்த்தா அறிவியலிலும் இல்லை, ஆன்மீகத்திலும் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அறிவியல் அப்படிங்கிறதும் இந்த ஆன்மீகத்தின் அடிப்படையிலே அவர்கள் அனுமானங்களைத்தான் தத்துவங்களாக ஹைப்போதீஸோ இல்லை ஒரு தியரியோ இல்லை ஒரு ஃபார்முலாஸையோ நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு எனக்குள் தோன்றிய அனுமானங்களுக்கு காரணம் கடவுளாக இருக்கலாம் என்ற மட்டில்தான் எல்லா கடவுளையும் ஏற்கும் விஞ்ஞானிகளும் தெரிவித்துள்ளார்களே ஒழிய தாங்கள் கடவுள் தங்களிடம் தோன்றி தெரிவித்ததாக ஒரு விஞ்ஞானி கூட கூறவில்லை என்பதையும் நாம் நன்றாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு காரணம் கடவுள் கொள்கை அவர் காலத்தில் வலுவாக இருந்ததே காரணம். அதை மீறி எதை தெரிவித்தாலும் மக்கள் ஏற்க மாட்டார்கள். தாங்கள் என்ன கண்டுபிடித்தார்களோ அதையும் அவர்கள் விலக்கி விடுவார்கள் என்ற நிலைப்பாடும் அந்த அறிவியல் விஞ்ஞானியரிடத்தில் இருந்துள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். அதனால் கடவுள் கொள்கை நிரூபிக்க முடியாத ஒரு மர்ம பொருளாகத்தான் அறிவியல் கூறுகிறது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ஆங்கிலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்திஸ்ட், தீசிஸ்ட் அப்படின்னு சொல்லி இரண்டு சயின்டிஸ்டுகள் நாம் அந்த அறிவியலை பார்க்கும்போது படிக்கும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். அதாவது நாத்திக இறை நம்பிக்கை உள்ள விஞ்ஞானிகள் சேர்ந்தே ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள் எல்லா விஷயத்தையுமே. இருவருமே ஒரு பொருள் சார்ந்த விதியை நிறுவ முயன்றவர்கள் என்றளவில் இணைந்து பணியாற்றியுள்ளார்கள் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கும் நாசாவில் நாத்திகர்களும் இருக்கிறார்கள், இறை நம்பிக்கை உள்ளவர்களும் இணைந்துதான் பணியாற்றுகிறார்கள். இருவருமே கடவுள் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சியில் ஈடுபடுவதே இல்லை என்பதையும் நான் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். அதனால் கடவுள் நம்பிக்கை ஒரு பொருட்டாக இவர்களுக்கு இல்லை, அவர்கள் அதில் ஆழ்ந்த கவனத்தை செலுத்தவில்லை என்பதே உண்மை. ஆனால் நாம தான் பாரதத்தில் மெய்ஞானம் என்ற அடிப்படையிலே கடவுளையும் விட முடியவில்லை, கடவுள் இல்லை என்று சொல்வதையும் நம்பாமல் இருக்க முடியவில்லை என்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால தான் நமக்கு வளர்ச்சி அப்படிங்கிறது மிக மிக குறைவாக இருக்கிறது. அந்த அளவிலே தான் கடவுளை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. பகவான் மகாவீரரும் புத்தரும் என்பது அக்காலத்தில் வாழ்ந்த சிறப்பான ஒரு நாத்திக விஞ்ஞானியரே இருவரும் என்றால் மிகையாகாது. அப்போவே அவங்க வெளிநாட்டில் இருந்த ஒரு ஆன்மீக அறிவியலாளர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த பீட்டர் மெடவர் அப்படின்னு ஒரு நோபல் பரிசு வென்றவர், அவர் அறிவியலில் சில லிமிட்டேஷன்ஸ் இருக்கிறது அப்படின்னு தான் தன்னுடைய உரையிலே கூறியிருக்கிறார்கள். போதாமைகள் என்று சொல்வார்கள். எல்லாவற்றிற்கும் பதில் சொல்ல முடியாது அறிவியலால் அப்படின்னு தான் சொல்லுகிறார். பிரபஞ்சம் எப்படி தோன்றியது என்பதற்கான விதிகளை, கருத்தியல்களை, அந்த ஹைபாத்திசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ஒரு ஃப்ரேம் பண்ணவே முடியாது அறிவியல் அறிஞர்களால் அப்படின்னு நோபல் பரிசு வென்றவரே கூறியிருக்கிறார். எதற்காக உருவாக்கப்பட்டது என்று கேட்டால் எந்த ஒரு அறிவியல் அறிஞர்களாலும் சொல்ல முடியாது. மனிதர்கள் ஏன் உருவானார்கள், அவர்களது வாழ்க்கையின் அர்த்தம் என்ன என்பதை சொல்ல முடியாது. வாழ்க்கைக்கான வழிகாட்டுதலை அளிக்கும் அந்த இன்டெலிஜென்ஸ், நேச்சுரல் இன்டெலிஜென்ஸ் ஞானத்தை பற்றியும் அறிவியலால் என்றைக்குமே வரையறுத்து சொல்ல முடியாது என்று தான் அவர் கூறியிருக்கிறார். அதையெல்லாம் தாண்டி அறம் பற்றி நாமெல்லாம் ரொம்ப வலியுறுத்தி வருகிறோம். அறிவியலார் கூற்றின்படி பார்க்கும்போது இந்த அறம் என்ற எத்திக்ஸ் எங்கிருந்து தோன்றியது என்று பார்த்தால் அது ஒரு சமூகத்திற்கான அட்ஜஸ்ட்மெண்ட் என்றளவில் குறைந்தும் போய்விடும் என்றுதான் அவர் கூறுகிறார். அப்படி அல்ல அந்த எத்திக்ஸுங்கிறது, அப்படி மதிப்பிட முடியாது, அதை நாம் மேலானதாக நம்ப வேண்டும் என்றுதான் அந்த நோபல் லாரேட்ஸ் அப்படி தான் சொல்லுகிறார்.
அதில்தான் கர்ம கோட்பாடுகள் எல்லாமே அந்த அறத்தின் அடிப்படையில் தான் வரையறுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அறம் என்பது பூமிக்குள் எப்படி வந்தது? ஒரு அறிவியலுக்கான சயின்ஸ்க்கான எத்திக்ஸ் பற்றி பேச முடியும். இப்போ அறிவியலை எடுத்துட்டிங்கன்னா அந்த சயின்ஸில் ஒரு எத்திக்ஸை பற்றி பேச முடியும். ஏஐ எல்லாம் வந்திருக்கு. இப்போ இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்திருக்கு. தீமைகள் பற்றி நாம் நிறையவே பேசுகிறோம். அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னென்ன பிதற்றுகிறதோ பாதி எல்லாமே இப்போ இன்றைக்கி தீமையை தான் நமக்கு அளித்து வருகின்றன அப்படிங்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு அறம் தேவைப்படுகிறது என்று தான் பலரும் இன்று சொல்லி கொண்டு வருகிறார்கள். அறத்தை உருவாக்கிய அறிவியல் இருக்கவே முடியாது என்று ஐன்ஸ்டீன் வலிமையாக கூறுகிறார். எந்த காலத்திலுமே அறம் என்ற அந்த எத்திக்ஸை அறிவியல் அப்படிங்கிற அந்த சயின்ஸ் உருவாக்க முடியாது என்று தான் எல்லா விஞ்ஞானியர்களும் கூறுகிறார்கள். அவரது உரையாடலில் கூறியதாக ஒரு கட்டுரை கூட வந்திருக்கிறத நீங்கள் படிக்கலாம். அது அந்த ஐன்ஸ்டீன் பேசிய ஒரு கூட்டத்தில் பேசிய ஒரு கருத்துக்களை இன்றும் நாம் புத்தகமாக வந்திருக்கிறத நீங்கள் நெட்டில் கூட அதை பார்க்கலாம். அவர் க்ளீனாக சொல்லியிருக்காரு, அறத்தை உருவாக்கிய அறிவியல் என்றைக்குமே இருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்கிறார். அப்போ அறம் என்பது அறிவியலுக்கு மேலே தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அறம் என்பது தானாக இயங்கக்கூடிய வல்லமை கொண்டது என்பதுதான் இதனுடைய விளக்கம். அந்த அளவில்தான் பகவான் மகாவீரரும் புத்தருமே தன்னுடைய கருத்தியல்களை தத்துவங்களாக நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்ற உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மெய்ப்பொருள்கள் எல்லாமே முன்பே இங்கு இருந்தது, அதை யாரும் உருவாக்கவில்லை. அதனை ஒன்றிணைத்து எந்த ஒரு வடிவத்தையும் மூர்த்தத்தையும் எந்த ஒரு சக்தியையும் அதற்கு முன் யாருமே உருவாக்கவில்லை என்ற உண்மை அவர் காலத்துக்கு பின் தெளிவாக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த 6 பொருள்களில் புத்கலம் அப்படிங்கிறது ஒன்று தான் எல்லா வடிவத்திற்கும் காரணம் அப்படிங்கிறது தன்னுடைய வினைக்கொள்கையிலே மகாவீரர் கூறுகிறார். உயிர், புத்கலம், தன்மம், அதன்மம், ஆகாயம், காலம், இந்த 6 மெய்ப்பொருள்கள் தான் இப்பிரபஞ்சத்திலே உள்ளது என்பதில் கால திரவியத்தை சில நாத்திக தத்துவ ஞானியர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, சிலர் ஆன்மாவையே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதும் பல வகையான வினை கொள்கைகளை படிக்கும்போது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் எல்லாருமே இவ்வுலக வாழ்க்கைக்கான நீதி நெறிமுறைகளை, வாழ்வியல் முறைகளை ஒன்றாகத்தான் அளித்திருக்கிறார்கள். இது போன்ற நாத்திக அறிவியல் கோட்பாடுகளை கொண்டு இந்த பிரபஞ்சத்தை எப்படி புரிந்து கொள்வது என்ற அடிப்படையில்தான் பகவான் பிரபஞ்சம் பற்றியும் அதிலுள்ள இயற்கை விதியான அறம் பற்றியும் தெளிவிக்கிறார் நமக்கு.
அவரது எல்லா தத்துவங்களுமே இயற்பியல் அப்படிங்கிற அந்த ஃபிசிக்கல் சயின்ஸ் அடிப்படையில் காணும்போது விளங்கிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, ஃபிசிக்கல் சயின்ஸ் மெட்டாஃபிசிக்ஸ் பேஸ்மெண்ட் இருந்தால் தான் அவருடைய தத்துவங்களை நாம் கர்ம கோட்பாடுகளையும் அறத்தையும் நாம் நன்றாகவே தெரிந்து கொள்ளலாம். அறத்தை பேணினால் இன்பமும் அறத்தை மீறினால் துன்பமுமே என்று நாம் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளலாம். அந்த ஃபிசிக்கல் சயின்ஸ் ஓரளவு நம்ம படிச்சிருந்தால் தான் அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். இல்லைன்னா கண்மூடித்தனமாக எப்படி கடவுளை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்கிறோமோ அப்படித்தான் இந்த வினை கொள்கைகளையும் ஏற்று வாழ்வோம் என்பது உண்மை. ஒரு நாள் திடீர்னு கைண்டாலும் கைண்டிடும். நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா கடவுளை திட்டுறோம்ல, அது மாதிரி இந்த வினையும் திட்டிவிட்டு நாம் வெளியேறி விடுவோம் அப்படிங்கிற உண்மையையும் நாம் விளங்கி கொள்ள வேண்டும். ஆகவே அடிப்படையிலே நம் பகவானோ இல்லை புத்தரோ எடுத்துக்கொண்டீர்களானால் இந்த வினை கொள்கை அப்படிங்கிறது அறிவியல் கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டு தெரிவிக்கப்பட்ட ஒரு காட்சி பிரமாணம் என்பதுதான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. இந்த அறம் என்பதை நன்றாக புரிந்து அறிந்து நமக்கு தெளிய வைத்திருக்கிறார்கள். அதற்கு பயன்பட்டது தான் இந்த வினை கொள்கை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக வினைக்கொள்கைங்கிறது ஏதோ ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது, அறிவியலுக்கு சம்பந்தம் இல்லாதது என்று பலரும் நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். அறிவியல் அறிஞர்களே அந்த வினைக்கொள்கையை தெரிவிக்க முன்வரும்போது அவர்கள் கடவுள் என்றைக்கும் இருக்கிறார் என்று சொல்லுபவர்களால் அவர்கள் துன்பப்படுத்தப்பட்டதனால் வெளியேறியிருக்கிறார்கள். ஆனால் துணிந்து பாரதத்திலே அந்த கொள்கையை நிறுவியவர் மகாவீரர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக எடுத்துரைத்த அந்த வினைக்கொள்கை அறிவியல் கொள்கைதான் என்பதை நாம் ஏற்றுக்கொண்டு வாழ்விலே வாழ வேண்டும். கண்டிப்பாக அது நல்ல ஒரு முடிவைத்தான் நமக்கு அளிக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நாம் பகவானின் கருதுகோள்களை விரிவாக பல ஊடகங்களில் பல அறிஞர் பெருமக்களும் உங்களுக்கு தெரிவித்து வருகிறார்கள். அதை கேட்டாலே மேலும் பல விளக்கங்களை அறிந்து கொள்ளலாம். முடிந்தால் அவரது வாழ்க்கை வரலாற்றுடன் இணைந்து அவர் எப்படி பிரபஞ்சத்தை அறிந்து கொண்டார், அதில் இத்தனை உயிர்கள் உள்ளதற்கான காரணங்களை புரிந்து கொண்டால் போன்ற தரவுகளை நாம் அடுத்த வகுப்பிலே தொடர்ந்து காணலாம். மிக்க நன்றி.